கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஜூலை 21லேருந்து 27 வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து வேலைக்கும் குடும்பம் இது ரெண்டையுமே வந்து ஈக்குவலாக நம்ம ட்ரீட் பண்ணணும். குடும்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வேலையை விட்டாலும் நம்ம கஷ்டம்தான். வேலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து குடும்பத்தை விட்டாலும் கஷ்டம்தான். அதனால் ரெண்டுக்குமே ஈக்குவலான நம்ம நேரத்தை நம்ம செலவு பண்ணணும், ஈக்குவலான வெயிட்டேஜ் கொடுக்கணும். நீங்கள் குடும்ப உறுப்பினர்களோட கலகலப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்பா இல்லாட்டினா மூத்தவங்களுடைய ஆலோசனையை இது பண்ணிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பொதுவாக வந்து எல்லாட்டையும் பேசும்போது ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக பேசணும். அதே நேரத்தில் அன்பாகவும் இருக்கணும். வேலை சம்பந்தமாக பிரயாணங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் தூரம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். எல்லா நடவடிக்கையிலையும் கவனமாக இருக்கணும். புதிய தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு வியாபாரம் பண்ணவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். செலவு திடீர்னு அதிகமாக இருக்கும். பட்ஜெட்டை தாண்டி செலவாகும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவு ஷேர் மார்க்கெட்டு இல்லாட்டினா யார்கிட்டன்னு பெட்டு கட்டுறது இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவு சாதகமாக இருக்கும். இருந்தாலும் யோகா, உடற்பயிற்சி இதெல்லாம் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓய்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தேவையான ஓய்வு எடுக்கணும். மாணவர்களுக்கு மேல் படிப்பு படிக்கிறவங்களுக்கு எதிர்காலத்துக்கான வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த வாரத்தில் வந்து அது சம்மந்தப்பட்ட வாய்ப்பு கிடைக்கும். போட்டித் தேர்வுகள் அது மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் அதுக்கானெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா உழைக்கணும். உழைச்சிங்கன்னா உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விநாயகரை வழிபடுறது, தியானம், யோகா அதெல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி.